பாருங்க, நான் கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி மெதுவடை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த உளுந்தை ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதுலேருந்து தோலை மட்டும் எடுக்கலாம். பாதி தோல் தான் எடுக்க போகிறேன், நான் எல்லா தோலையும் எடுக்க போகிறதில்ல. இது போல் நல்லா அழுத்தி இப்படி பிணைஞ்சி கொடுத்தோன்னா தோல்லாம் வரும். நம்ம வந்து எல்லா தோலையும் எடுக்க வேணாம், தோல்லையே சத்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து பாதி அளவு மட்டும் எடுக்கலாம். எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரைண்டரில் நம்ம உளுந்தை சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நான் உளுந்தில் தோல் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கேன். இந்த தோல் இருக்கணும். இப்போ போட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. வேணுன்றப்ப தெளித்து தெளித்து நம்ம வந்து மாவு அரைச்சோன்னா நம்மளுக்கு நிறைய எண்ணெய் குடிக்காது. மேல் மாவு எதுவுமே சேர்க்காம ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும் வடை. எப்படின்னு பார்க்கலாம். கிரைண்டர் ஓடுனா பேசுகிறது கேட்காது, அதுக்கு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ கட்டியாக. இதில் வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம சும்மா தொட்டு தொட்டு நம்ம வந்து மாவில் வச்சு எடுக்கணும். நம்ம வந்து ரொம்ப அப்படியே வடைக்கு வந்து நல்லா நைஸாக இட்லி தோசைக்கு அரைக்கிற போல் அரைக்க வேணாம். இது போல் குறை குறைப்பாக இருக்கப்போ எடுத்துட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வடை. நாங்கள் வந்து இப்படி வடைக்கெலாம் அரைக்கிறப்போ இட்லிக்கு போட்டுருவோம். இதுக்கப்புறம் நாங்கள் இதில் இட்லிக்கு மாவு அரைச்சிப்போம். அதனால் இந்த உளுந்து இதெல்லாம் வேஸ்ட் ஆகாது. இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் கலந்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் இது போல் நறுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை பிணைஞ்சிக்கலாம். இது போல் நல்லா மாவை பிணைஞ்சிக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருங்க. இப்போது தண்ணியை லைட்டாக தொட்டு மாவை எடுத்துக்கோங்க. எடுத்து ஓட்டை போட்டு இப்போ நம்ம எண்ணெய் சட்டியில் சேர்த்துடலாம். நிறைய போடாமல் இது போல் நாலஞ்சாக போட்டு எடுத்துக்கலாம். பெரட்டி போடலாம்.
எந்த ஒரு மா மேல் மாவும் தேவையில்லைங்க. அரிசி மாவு அது இதுன்னு எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் உளுந்தை மட்டும் இப்படி அரைச்சிங்கனாலே சூப்பரான வடை ரெடி ஆகிடும். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ திருப்பி விடலாம். எண்ணெயெல்லாம் இது ரொம்ப குடிக்கவே குடிக்காதுங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம இப்படி செஞ்சுக்கோங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எடு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த ஷிஃப்ட்டும் போட்டுட்டு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.